ஸோ என் கூட ஐ ட்ரீம் திருப்பூர் தமிழாசோட அனோன்கர் இருக்காரு. ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் கிரிக்கெட் அசோசியேஷனோட இந்த வருஷம் அண்டர் 25ல ஃபாஸ்டஸ்ட் 100 அடிச்சாரு. Welcome அனோன்கர். இந்த வருஷம் வருண் சக்கரவர்த்தி ஃபர்ஸ்ட் பால் 6, அந்த ஃபீல் எப்படி இருந்துச்சு சொல்லுங்க.
அந்த ஃபீல் வந்து நார்மலாக தானே இருந்துச்சு. என்னோட ஆசை, நான் வந்து கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் இயர்லேருந்து செகண்ட் இயர் வரைக்குமே ஒரு 16 மேட்ச் வெளியே உட்காந்து வேடிக்கை பார்த்துருக்கேன். என்னோட வெறி அது. அந்த வெறியில நான் போய் அந்த இடத்துல எனக்கு அந்த பாலை பார்க்கணும் மட்டும் தான் இருந்துச்சு. பவுலர் அதை பார்க்கணும்னு எனக்கு தோணலை. இது வரைக்கும் கஷ்டப்பட்ட எல்லாத்தையும் நான் அங்கே போய் அந்த மேட்ச் எனக்கு சான்ஸ் கிடைச்சதுக்கு நன்றி சொல்லிட்டு அதை பண்ணணும்னு நினைச்சேன், பண்ணிட்டேன்.
இப்போ நீ T20 cricket ஆடணும், TNPL ஆடணும், IPL ஆடணும்னா மிடில் ஓவர்ஸ் எவ்வளோ ரன்ஸ் அடிப்பேன், எத்தனை சிக்ஸஸ் அடிப்பேங்கிறதான் ஃபர்ஸ்ட் கேள்வி இருக்கு. எவ்வளோ ஸ்ட்ரைக் ரேட்ல அடிப்பேங்கிறதான் கேள்வியாவே இருக்கு. நீங்க ஒரு பவர் ஹிட்டரா ஆகிறதுக்கு என்ன பண்ணீங்க? டிஸ்ட்ரிக்ட் கிரிக்கெட்டர்ஸ்ல வந்து நிறைய பேர் பவர் ஹிட்டிங் பண்ணுவாங்க. ஆனா எல்லாருக்கும் அந்த TNPL கதவுங்கிறது வந்து திறந்துராது. உங்களுக்கு எப்படி அந்த கதவு திறந்தது? நீங்க இந்த பவர் ஹிட்டிங்ல என்ன மேஜிக் பண்ணீங்க? எப்படி செலக்டர் இம்ப்ரெஸ் பண்ணீங்க?
கிரிக்கெட் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே அனோன்கர்னா அடிக்க தெரியும். நிறையா வந்து இப்போ அனோன்கர் வரானா தூக்கி போடுங்க, லாங் ஆன்ல மிடில் அவுட் ஆயிரும். அது மட்டும் தான் நான் காதில் கேட்டிருக்கேன். ஆனால் அதுக்கு நான் சோர்ந்து போகல, என்னால் முடியும். நான் இப்போ அடிக்கிறேன்னா 10 மேட்ச் நான் லாங் ஆன்ல அவுட் ஆகிறேன்னா அடுத்த மேட்ச் நான் லாங் ஆன் தண்ணி 6 அடிக்க முடியும் எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி ஒன்று காரணம்னா ஸ்டெம்பர் பால் ஆடுவேன். எனக்கு 6 அடிக்கிறது பிடிக்க இருந்துச்சு, நான் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
Okay
இன்னொன்று என்ன விஷயம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் 6 அடிக்கும் போது வெளியே என்ஜாய் பண்ணுவேன். இந்த என்ஜாய்மெண்ட் வந்து எனக்கு ஒரு ட்ரக் மாதிரி ஆயிடுச்சு. நான் அடிச்சா அவங்க கத்துவாங்க.
okay okay
so அது எனக்கு ரொம்ப பிடிக்க இருந்துச்சு. ஸோ நான் பேட்டிங் போனாலே 10 பேர் சுத்திடுவாங்க, என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த சந்தோஷம் வந்து எனக்கு இன்னும் சந்தோஷப்படுத்த ஆரம்பிச்சு. அதாவது ஒன்னே ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன்னா என்னன்னா, இப்போ எல்லாருமே பேட்டிங் ஒர்க் பண்றாங்க, பவுலிங் work பண்றாங்க, ஃபீலிங் பவர் ஹிட்டிங் ஒரு ஆர்ட், அதையும் நம்ம தனியாக ஒர்க் பண்ணி தான் ஆகணும்.
okay okay okay
அதுக்குன்னு time spend பண்ணி தான் ஆகணும். டென்னிஸ் பாலாக இருக்கட்டும், பிளாஸ்டிக் பாலாக இருக்கட்டும், அதுக்குன்னு தனியாக டைம் போட்டால் தான் அடிக்க முடியும். அது நிறைய ஒர்க் பண்ணிருக்கேன். நான் ரேஞ்ச் ஹிட்டிங் பண்ணுவேன் ஹாஸ்டலில், KSR போனேன்.
okay
அங்கே நிறைய பசங்க இருக்காங்க. அந்த பசங்க தான் இவ்வளோ வரதுக்கு முக்கிய காரணம்.
okay. ஆனால் இப்போ டிஸ்ட்ரிக்ட் பசங்க எடுத்துக்கிட்டிங்கன்னா நீ TNPL ஆடணும். ஆனால் டிஸ்ட்ரிக்ஸ்ல உங்களுக்கு T20 கிடையாது. 30 ஓவர் மேட்ச் தான் இருக்கும், 35 ஓவர்ஸ் இருக்கும், 40 ஓவர்ஸ் இருக்கும். நம்மளுக்கு SS ராஜனுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ஸ் இப்போ 50 ஓவர் கிரிக்கெட் இருக்கும். மேட்டிங்ல ஆடுவீங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ஸ் பசங்க இப்போ TNPL ஆடணும்னா டேரெக்டாக நிறைய T20 matches இங்கே ஆடுறதில்ல. டிஸ்ட்ரிக்ஸ்ல அவங்க ஃபர்ஸ்ட் டிவிஷன் மேட்ச் இருந்தாலும் 30 ஓவரில் தான் இருக்கு, டிஸ்ட்ரிக்ஸ் மேட்ச் 50 ஓவர் தான் இருக்கு. ஸோ அவங்களுக்கு அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நம்மளோட ரோல் தானே முக்கியம். நம்ம அந்த ரோலை போய் நம்ம அடாப்ட் ஆகி என்ன பண்ணுறோன்னு தான் முக்கியம்.
Okay okay
நீங்கள் TNPL ஆடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த இடத்துல போய் நீங்கள் ரன் அடிச்சே ஆகணும்.
okay
நீங்கள் அது 6 அடிச்சு தான் ப்ரூஃப் பண்ண கிடையாது.
okay okay
5 100 அடிங்க பார்ப்பாங்க. கீழே ரோல் பண்ணுறான்னா அவனுக்கு 20 பால் கிடைக்குதா, அந்த இதில் 5 6 அடிக்க சொல்லணும், கண்டிப்பாக கிடைக்கும்.
okay okay
அதுக்கு அவன் என்ன மாதிரி ப்ராக்டிஸ் போடுறான், மைண்ட் செட் தானே ரொம்ப முக்கியம். நான் இன்னைக்கு போகிறேன், இன்னைக்கு போய் நான் ஃபர்ஸ்ட் பால் அடிச்சு அவுட் ஆயிட்டேன்னா இது எதனால அவுட் ஆனேன்னு அக்செப்ட் பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் acceptance ரொம்ப முக்கியம்.
okay
நான் ஹிட்டராக இருக்கும்போது அக்செப்டன்ஸ் ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லா மேட்ச்லையும் அவங்களுக்கு ரன் வராது. ஆனால் ஒரு மேட்ச் கண்டிப்பாக மேட்ச் வின்னிங் நாக்கு அவன் ஆடி தர முடியும்.
okay okay.
எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. நான் இப்போ இன்னைக்கு அவுட் ஆகிறேன்னா நாளைக்கு அடுத்த மேட்ச் போகிறேன்னா என்னால் முடிச்சு கொடுக்க முடியும், எனக்கு நம்பிக்கை இருக்குது. நான் அக்செப்ட் பண்ணிப்பேன் நான் அவுட் ஆகிறது.
இந்த வருஷம் நீங்கள் ஓப்பனராக நீங்கள் அண்டர் 25ல 100 அடிச்சீங்க. அதில் ப்ரிப்பரேஷன் என்னவா இருந்துச்சு?
நார்மலாக நான் டிஸ்ட்ரிக்ட் லீக் வந்து ஓப்பனிங் தான் நான் ஆடுவேன்.
ஓகே.
என் ஊருக்காண்டி நான் பண்ணணும், நான் நம்பினேன் என்னைய நான் பண்ணி கொடுத்தேன், அவ்வளோ.
ஹார்ட் ஹிட்டர்னா உங்களுக்கு யார் இன்ஸ்பிரேஷன்?
எனக்கு இன்ஸ்பிரேஷன் அனுபவம் தானே. ஒரு நாள் நான் இப்போ போய் Temper பால் அடிக்கிற ஒரு 6 இருந்தாலும் நைட்டு தூங்கும்போது அதை யோசிச்சுட்டே தூங்குவேன்.
Okay okay.
என்ஜாய் பண்ணதை நான் யோசிச்சுட்டே இருப்பேன். ஸோ அந்த ஹாப்பினஸ் என்னை இன்னும் ஊக்கப்படுத்திட்டே இருந்துச்சு.
Self love. So super Anu.